அண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்களா?
மானை தேடி ஒரு வேடர் வந்திருக்கிறாரு. மானை வரல பார்க்கல, பேசிக்கதா.
சரி, நான் பேசிக்கிறேன். ம், வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
காரணம், என்னுடைய இனத்தை சேர்ந்த ஒருவர் என்னுடைய இடத்தை தேடி வந்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சரி. ஆமாம் ஆமாம். சரிங்க.
காரணம், இன இனத்தை காக்கும், வேலி பயிரை காக்கும், ஜாதி பற்று
பயிரை காக்கும், இனத்தை காக்கும், சாதிப்பட்டு.
சன்னியாசிக்கு உண்டு.
ஆமாம்
சன்னியாசிக்கே ஜாதி பற்று இருக்கேல, எனக்கு இல்லாமையா போகும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்திருக்கக்கூடிய தாங்கள் என்னுடைய இனத்தை இனத்தை சேர்ந்தவர்.
சரி.
என்ன விவரன்றதை சொல்லுங்க, கேட்போம். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக அந்த உதவியை செய்ய காத்திருக்கேன்.
வண்ண தமிழகத்தின் வளமை நழுவாமல் வந்தோரை வரவேற்கும் பாங்கு உரையாமல் என்னார் என்று இனம் தெரியாத என்னை வரவேற்கும் வனவேடர் குல மாதரசே, நான் வெள்ளிமலையை சார்ந்தவன். இந்த இடத்தில் தலைவி எனும் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த கந்த வேடனின் வணக்கம் பல. வேட்டை மார்க்கமாக வந்த பொழுது எனக்கு சொந்தமான மானை ஒன்று கண்டேன். அந்த மானை பிடிக்கணும் என்று நினைத்தேன். அதன் மீது காதல் கொண்டேன். அது உங்களின் திணைப்புணத்தின் உள்ளே புகுந்து விட்டது. அதனால் இந்த இடத்துக்கு தலைவி என்பதன் முறையில் மானை பிடித்து தரும்படி அனுமதி கேட்டு நிற்கிறேன்.
வேட்டைக்கு வரும் மார்க்கத்தில்
வேட்டை மார்க்கத்தில் மானை கண்டேன்.
நீங்கள் சொன்ன வசனத்தை மட்டும் அப்படியே திருப்பி சொல்லுங்க. வேட்டைக்கு வரும் மார்க்கத்தில் ஆ
வேட்டைக்கு வரும் மார்க்கத்தில் மானை கண்டேன்.
எனக்கு சொந்தமான மானை கண்டேன் நீங்கள் அப்படித்தானே சொன்னீங்க?
ஆமா ஆமா, சொந்தமான மான் தான்.
மா மாற்றி எதுவும் சொல்லையா?
மாத்தி எதுன்னு சொல்லு. சொந்தமான மான் தான்.
நான் எதுவும் தப்பாக சொல்கிறேன்னா?
இல்லை சொல்லுங்க.
நீங்கள் சொன்னதை தான் சொல்கிறேன்.
ஆமா, சொந்தமான மான் தான்.
வேட்டைக்கு வர்ற இடத்துல உங்கள் சொந்தமான பார்த்தீங்களா, இல்லை உங்கள் சொந்தமான பார்க்கறதுக்காக வேட்டைக்கு வந்தீங்களா?
என் சொந்தமான பார்க்கறதுக்காக வந்தேன்.
அப்புறம் வேட்டைக்கு வர்ற இடத்துல பார்த்தேன் நீங்கள்.
நான் தேடி வந்த மான் அதுதான்.
இல்லைங்க, இப்போ ஒரு விருந்தாளி வீட்டுக்கு ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறதுக்காக போகிறது வேற. அந்த பக்கம் வந்தேன், அப்படியே அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இப்போ சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரின்னு.
சொல்லுங்க. ஆமாம்.
அது மாதிரி நான் தேடி வந்த மானே அங்கே நின்றது.
ம்,
அதனால தான்
தேடி வந்தீங்கன்னா இப்படி காணாம போச்சா?
இல்லை, அது சிறு வயதிலேயே அரியா பருவமாக இருந்ததுனால கொஞ்சம் தக்க பருவம் வரட்டும்னு விட்டுட்டு போயிருந்தேன்.
ம், எங்கே விட்டு போனீங்க?
தெரிஞ்சவங்ககிட்ட, அதுக்கு பாதுகாப்பான இடத்துல தெரிஞ்சவங்ககிட்ட வளரட்டும்னு
தெரிஞ்சவங்க. ஏன் நீங்கள் கூட்டிகிட்டு போகலையா?
கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அதான் அதுக்கு தக்க பருவம் இல்லை, சிறு வயதாக இருந்ததுனால.
அது எப்படி யார்கிட்டனாலும் அப்படி விட்டுட்டு போயிடலாமா ஒரு பொருளை?
அது எந்த இடத்துல இருந்தால் பாதுகாப்பாக இருக்குமோ அந்த இடத்துல விட்டுட்டு போனேன்.
சரி, இப்போ எதுக்கு வந்துருக்கீங்க?
இப்போவா அதை பிடிச்சிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
அவங்ககிட்ட விட்டுட்டு போனீங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்டீங்களா?
ஆமாம், விட்டுட்டு போனதை ஆளுகிட்ட சொல்லி போ விட்டுட்டு போகல.
ஆ,
அது இருக்கக்கூடிய பகுதி, இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி என்ன? வேள்வி மலைச்சாரல்.
ம்
இந்த பகுதியில் விட்டால் அது பாதுகாப்பாக இருக்கும்னு தெரிஞ்சுதான் விட்டுட்டு போனேன்.
நல்லா கேட்டுக்குங்க. அவர் பேசாம ஏதோ ஒரு பக்கத்தில் மானை விட்டுட்டு போயிட்டாராம். இப்போ பருவம் வந்துருச்சான், வயசு வந்துருச்சான், பிடிக்க வந்திருக்காராம்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஜீவனை பாதுகாப்பாக ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கணுன்ற எண்ணம் கூட இல்லாமல் தன்னந்தனியாக அந்தரமாக விட்டுட்டு போன ஒரு ஆளுக்கு அந்த பொருளை எப்படி சொந்தமாகும்?
தன்னந்தனியாண்டா அது வசிக்கக்கூடிய இடத்துல தான் விட்டுட்டு போயிருக்கேன்.
இது தப்பு.
அது தப்பு.
ஒன்று, நீங்கள் அதை பாதுகாத்து க கவனிச்சிருக்கணும்.
சரி
இல்லை அப்படின்னா இப்போ பிடிக்க வந்திருக்க கூடாது.
சரி,
அப்போ விட்டுட்டு நான் பேசாமல் போயிட்டேன், இப்போ எனக்கு தேவைப்படுது நான் வந்திருக்கேன்னா இது என்ன பேச்சு?
அப்படித்தான் நான் அதுக்கு வாக்கு கொடுத்துருந்தேன்.
என்னன்ட்டு உன்னை ஒத்தையில விட்டு போயிருக்கேன் அனாமத்தா அப்படின்னா.
ஏன்னா நாங்கள் இருக்கக்கூடியது வேடுவர் குலம். அங்கே அதை வந்து இவ்வளோ நாள் பாதுகாப்பு பண்ண முடியாது.
ஆ
ஆனால் அது மானாக இருக்கிறதுனால அதுக்கு புல்கள், புல்வெளிகள், தண்ணீர் சுனை இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் தான் அது.
நீங்கள் எங்கே இருக்கீ எங்கே இரு எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க
நீங்கள் இருக்கிற வேள்வி மலை தான், வேள்வி மலை அடிவாரம்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
வெள்ளிமலையில்
வெள்ளிமலையில் என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்?
ஆ
அது வந்து பனி படர்ந்த பகுதி.
ஏன் உங்கள் பக்கமெல்லாம் புல்லெல்லாம் இருக்காதா?
பனி படர்ந்த பகுதியில் புல்லு மேயறதுக்கு வசதியாக இருக்காது.
பனிமலையா?
ஆமாம், வெள்ளிமலைன்னா பனிமலை,
ஆ எங்கே இருக்கு?
இமயமலை தான்.
ஏதாவது யோசிச்சு தான் பேசுகிறீங்களா?
யோசிச்சு தான் பேசுகிறேன்.
எங்கே வந்திருக்கீங்க?
வேள்வி மலை வந்திருக்கிறேன்.
வேலிமலை எங்கே இருக்கு?
நீங்கள் இருக்கக்கூடிய இடம் தான் வேள்வி மலை.
நான் இருக்கிற இடம் தான் எந்த இடம்?
நீங்கள் இருக்கிறது என்ன? திரைப்படச்சோலை. வேள்வி மலையில் ஒரு பகுதி தான் நீங்கள் இருக்கக்கூடிய.
ஐயா வேலிமலைன்றது இப்போ வள்ளி இருக்க இடம் சித்தூர்.
அதாவது வேள்வி என்றால் யாகம்.
வேள்வினா என்ன? யாகம் பண்ணுறாங்க முனிவர், இதெல்லாம் நான் கேட்கல.
ஆ சரி,
வேலிமலை சித்தூர்ன்றது இப்போ எங்கே இருக்கு?
சித்தூர், மேற்பாடி இதில் தான் நீங்கள் இருக்கீங்க.
சித்தூர் மேற்பாடி இப்போ எங்கே இருக்கு?
இப்போ எங்கே இருக்கு?
ஆந்திராவில் இருக்கு.
சரி
ஆந்திராவோட கடைசி எல்கை சித்தூர்.
சரி,
மேற்பாடின்னு இப்போ நம்ம இந்த புராணத்தில் சொல்கிறோம்ல, அது இப்போ காட்பாடி அப்படின்னு காட்பாடின்ற பெயரோடு இருக்கு இல்லையா?
ஆமாம், காட்பாடி. சரி, ஆமாம் ஆமாம், பாடல்.
ஆந்திராவோட கடைசி எல்லை. இப்போ தான் இப்போ தானே நம்ம பிரித்து வச்சுருக்கோம்.
ம், ஆமாம்
அந்த காலத்தில் இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தானே இருந்திருக்கு.
ஆமாம்
இப்போ அப்போ ஆந்திராவோட கடைசி எல்லை சித்தூரில் நான் வசிக்கிற இடம் வள்ளிமலை இன்னமும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வள்ளி காவல் பார்த்த இடம். நீங்கள் எங்கே இருந்து வர்றேன்னு சொன்னீங்க?
நான் வெள்ளிமலையிலேருந்து வரேன்.
இமயமலையிலேருந்து வர்றாராம்.
ஆமாம், வெள்ளிமலையே.
இமயமலை எங்கே இருக்கு? நம் நாட்டின் கடைசி கோடி எல்லையில் இருக்கு. அங்க இருந்து நீங்க மானை தேடி வந்தீங்க.
இப்போ வெள்ளிமலைன்னா எதை குறிக்கும்?
எதை குடிங்க?
எல்லா மலையும் வெள்ளிமலைன்னு சொல்லிட முடியுமா?
சரி,
பனி பட படரக்கூடிய பகுதி வந்து இமயமலை தான்.
ம் மொத்தத்தில் நீங்க வடநாட்டுக்கார ஆளு அப்படித்தானே சொல்றீங்க?
காசு. ஆமாம், வடநாட்டுக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் தான். எங்கே வேணாலும் இருப்போம் நாங்கள்,
என்னங்க தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளை கேள்விப்பட்டிருக்கான்.
எங்கே வேணாலும் இருப்போம் நாங்கள்.
வடநாட்டுல இருந்து வர்றேன்றாரு, இமயமலையில இருந்து வர்றாரு.
நான் தமிழ்காரன் தான், எங்கே வேணாலும் போவேன், எங்கே வேணாலும் வருவேன்.
ஆ உங்களை சொல்லலைங்க, எங்க முருகனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க, நாங்கள் தமிழ் கடவுளை கும்பிட்ற ஆளுங்கன்னு சொல்றேன். சொல்லுங்க.
அதனால என் மானை பிடிச்சிட்டு போகணுன்னு வந்திருக்கேன்.
ஆ
நீங்கள் பார்த்தா நம்ம இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கீங்க. ஏதோ மானை சரி உங்கள் மான் இங்கே தான் இருக்குது, பார்த்து பிடிச்சி தரேன், நல்லபடியாக ஊர் போய் சேருங்க.
அதாவது இமயமலையில இருக்க நீங்க சித்தூர்ல ஆந்திரா கிட்ட மானை விட்டுட்டு போயிட்டீங்க.
சரி.
இப்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் அனாமத்தை விட்டு போன பொருளை தேடி வந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? நியாயமா அதெல்லாம்?
அது அந்த இடத்துல இருந்திருந்தா தான் அதுக்கு
இதெல்லாம் பேச்சா? இது என்ன கையில?
சிலிமுகம்.
இதோட தன்மை என்ன?
எந்த ஒரு ஜீவனையும் தன்வசப்படுத்த முடியும், ஈர்ப்பு விசை உள்ளது.
அப்புறம் ஏன் மானை பிடிச்சி இழுத்துருக்கலாம்ல?
பிடிச்சிருக்கலாம்.
ஆ
ஆனால் இந்த மாடு கொஞ்சம் சேட்டை பிடிச்ச மாடு, அதனால கொஞ்சம் ஆட விட்டு ஓட விட்டு பிடிக்கலாம்னு விட்டுருக்கேன்.
ஆ இது எதுக்கு?
இது வந்து வேடுவருக்கு உண்டா உண்டான அடையாளம்.
அடையாளத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்களா?
இந்த மாடை பிடிக்கும் போது அது அடையாளத்துக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறேன்.
பாவம் இமயமலையிலேருந்து இதை தூக்கிட்டே லங்குலங்குன்னு ஓடி வந்திருக்காரு. இவர் எங்கிட்டு மானை பிடிக்க போறாரு?
மறு வழியில் பல மிருகங்கள் இருக்கும், அப்போ நமக்கும் பாதுகாப்புக்கு தேவைப்படுதுல்ல.
ஆ பார்த்துக்குங்க, அவரையே அவரால் பாதுகாக்க முடியலையா? இதில் மானை பிடிச்சி கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
வேட்டைக்கு போகும்போது எல்லாமே இருக்கத்தான் செய்யும் காட்டில், எல்லாத்தையும் கடந்து தான் போகணும்.
ஆ சரி சொல்லுங்க.
ஆ ஆமாம். அதனால
மானெல்லாம் இங்கே இல்லை,
மான் எதுக்கு எதை வச்சு இல்லைன்னு சொல்றீங்க?
நீங்கள் எதை வச்சு இருக்குன்றீங்க?
ஏன்னா மானை துரத்திட்டு வந்ததே நான் தானே. ஆ ஆமாம்.
ஐயா இவ்வளோ பெரிய அம்பு கையில் வச்சிருக்கீங்க. சீதையம்மா மடியில ராமர் தலை வச்சு தூங்குனார்.
சரி.
எப்போ? வனவாசத்தப்ப.
ஆமாம்.
உறங்கும் போது இந்திரமய சயந்தே ஏற்கனவே சீதையை காதலிச்சவன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டவன், அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு கூட நினைக்காம சீதையம்மா மடியில ராமர் தலை வச்சு தூங்கும் போது இந்த இந்திரமய சந்தைய சயந்தே காகமா மாறி இந்த அம்மாவோட மார்பு கொங்கைய கொத்துறியா.
ஆ ஆமாம் ஆமாம். சரி. காயப்படுத்துற.
அப்பா இந்த அம்மா வழியை பொறுத்துக்கிட்டாங்க. ஏன் புருஷன் உறங்குறார், அவர் உறக்கத்தை கெடுக்க கூடாதுன்னு சொல்லி.
சரி சரி
ஆனா இவன் கொத்தும் போது அதுல ஒரு துளி ரத்தம் அப்படின்னு தெளிச்சு ராமர் முகத்துல பட்டுச்சு. ராமர் கண் விழித்து பார்த்தார். ஏதோ ஒரு பறவை நம்முடைய மனைவியினுடைய கொங்கையை கொத்தி மனைவியை துன்புறுத்துதே அப்படின்னு பார்க்கும்போது கையில எந்த ஆயுதமுமே இல்லை.
சரி
அப்ப அந்த காகமாக இருந்த சயனை பயந்து பறந்து ஓடினேன்.
சரி.
பார்த்தார் ராமர், கையில எந்த ஆயுதம் இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே நிறைய புல் இருந்ததா, அந்த புல்லுல ஒரு புல்லை பிடுங்கி அதையே அஸ்திரமா பயன்படுத்தினார்.
அது என்ன புல்லு? தர்ப்பை புல்.
ஆ ஏன் என்ன
சொல்லுங்க.
எதுக்கு கேட்டீங்க எனக்கு புரியல.
இல்லை, அது புல்லு புல்லுன்னு புல்லில் நல்ல நிறைய வகை உண்டு.
நான் அப்புறம் கேட்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு நீங்கள் சொல்றீங்க? சரி விடுங்க. அப்போ அந்த புல்லை எடுத்து பயன்படுத்தும் போது அது காக்கையினுடைய ஒரு கண்ணை குத்தி எடுத்துட்டு வந்துச்சு.
சரி.
அதனால தான் இன்னைக்கு பாருங்க, காக்கா ஒன்று இப்படி ஒரு சாச்சு பார்க்கும், இல்லாட்டி இப்படி ஒரு சாச்சு பார்க்கும், நேராக பார்க்காது. ஏன்னா காக்கைக்கு ஒரு கண் பார்வை தான். அதனால தான் அன்னைக்கு வல்லவனாக இருந்த ராமனுக்கு அந்த புல் ஆயுதமாக பயன்படுத்துறதுனால நம்ம ஊருக்குள்ள வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. அது மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
ஒண்ணுமே இல்லாம எப்படி?
காரணம் மான் தான், மானை தேடி தான் வந்திருக்கேன், அதான் காரணம்.
இது ஒரு காரணமா?
வேற இல்லாத காரணத்தை எதை சொல்ல சொல்றீங்க?
என்னது?
இல்லாத காரணத்தை சொல்ல முடியாதுல்ல, தேடி வந்ததை தான் சொல்ல முடியும்.
ம் மான் இங்கே இல்லைங்க.
எதை வச்சு சொல்றீங்க? மாடு இல்லை.
நீங்க ஏதோ ஏங்க எது
இவ்வளவு நேரம் பேசுறீங்கல்ல, சரி மாடு வேணும்னா வேணும்னு சொல்லுங்க, பெருந்தன்மையோட விட்டு கொடுத்துட்டு போறேன்.
யாரு?
நான் தான்.
ம் உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஆமா, போற போக்கில் மானை பிடிச்சிட்டு போக தெம்பு இருக்கு, திறமை இருக்கு, திராணி இருக்கு.
பல வருஷம் பல வருஷமா விட்டுட்டு இமயமலை பக்கம் ஓடி போயிட்டாராம், வடநாடு பக்கம் வேலை தேடி.
சரி, நம்
இப்போ வந்து மானு உள்ள இருக்கான், மானை பிடிக்கணுமா? அதான் நான் தான் பிடிச்சி கொடுக்கணுமா?
அதாவது நம்ம இனத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால, ஒரு பெண்மணியா இருக்கிறதுனால மரியாதை கொடுத்து மதிப்போட தன்மையோட பேசிக்கிருக்கேன்.
ம் சரி. ம் ஆ ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லைன்னா போற போக்கில் மானை பிடிச்சி தோல்ல தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆ யார் நீங்கள்?
அத்து மீறி மானை பிடிக்க என்னால் முடியும்.
சரியான
அதாவது பூவும் பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
சரியான சரியான ஆளு நீங்கள், சரியான ஆண் பிள்ளை.
ஆ
இந்த இடத்துல எங்கள் அண்ணன் தம்பியை தடுக்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல என்னைய தாண்டி நீங்கள் உள்ள காலை எடுத்து வச்சு வச்சிருங்களா?
சரி, அதுக்குத்தான் சொல்ல வர்றேன்.
ஒரே வெட்டு முதல்ல காலை.
இருங்க, பூவும் பொண்ணு ஒன்றும் பாக.
ஆ
ஒரு பூவில் ஒரு தேனி எப்படி அந்த தேன் மகரந்தத்தை எடுக்குமோ அந்த பூவுக்கு நோகாம, அது மாதிரி உங்க மனம் கோணாம என் மானை பிடிச்சிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
பூவும் பொண்ணும் ஒன்று, அது சரிதான். பூ ஒன்று புயலானதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்?
சொல்லுங்க.
மாறும் தெரியுமா?
ஆ, மாறு.
பதவி உயரும் போது பணிவு வேண்டும், துணிவு வேண்டும் இருக்காங்க.
ஆ ஆமா ஆமா,
ரெண்டுமே வேணாம். பணிவா பேசுறதுனால எங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
அப்படி கிடையாது.
அப்புறம் அப்படி
பணிவா பேசுறவங்களாம் நல்லா ஒன்று சொல்ல முடியுமா?
நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ஆமா,
அப்புறம் அத்தை மீறி பிடிச்சிட்டு போவேன்றீங்க. அப்படி பெரிய தாட்டியக்காராளா நீங்கள்?
தெம்பு இருக்குங்கிற.
உங்களுக்கு தெம்பு இருந்தா எங்கள்கிட்ட வந்து வம்புழுப்பீங்களா?
ஆ, வம்பு இழுக்க வரல, எனக்கு சொந்தமானதை கேட்டு நிற்கிறேன்.
கம்பை எடுத்தா ஆ
ஏன்னா இந்த இடத்துக்கு தலைவி அப்படிங்கிற அந்த ஒரு அந்தஸ்துக்கு பங்க வரக்கூடாதுங்கிறதுனால மரியாதை கொடுத்து நின்று தன்மையோட பேச
மானு இல்லை இருந்தாலும் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க?
கொடுக்க முடியாதா? எப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
எப்படி சொல்றேன்னா நாக்கில் வாயில தான் சொல்லுவேன்.
இப்ப ஒரு ஒரு குதிரை ஒருத்தன் வளர்த்துருக்கான். அது நிறை மாத கர்ப்பிணியா இருக்கு.
சரி.
அந்த குதிரையை ஓட்டிட்டு போறேன்.
ஆ
அப்படி ஓட்டிட்டு போகும்போதுல ஒரு இடத்துல கட்டி போடுறேன். அப்படி கட்டி போடும் போதுல அந்த இடத்துல அந்த குதிரை குட்டியை போட்டுருது. அந்த இடத்துல குட்டியை போட்டுருது. அந்த குட்டியை போடவும் அந்த இடத்துக்காரன் வந்து பார்க்குறேன், இந்த குட்டி எனக்கு தான் சொந்தம். எப்படி இந்த குட்டி எனக்கு தான் சொந்தம்ங்கிறேன் அந்த இடத்துக்காரன். அந்த குதிரைக்காரன் பார்க்குறேன், குதிரை எனக்கு என்னோட குதிரை, அது குட்டி போட்டா எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு குதிரைக்காரன் சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்கையில் வேட்டைக்காரன் நான், நீங்கள் இடத்துக்கு சொந்தமாக இருக்கிறதுனால அந்த மாடு வந்ததுனால மாடு உங்களுக்கு சொந்தமாகாது, வேட்டைக்காரனுக்கு தான் மாடு சொந்தம்.
அப்படின்னு நான் சொல்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்,
நம்ம குதிரை வந்து குட்டி ஓடிச்சான்,
இப்போ நீங்கள் உங்கள் இடத்துக்கு வந்ததுனால மானை தரமாட்டேன் அப்படின்னா
நீங்க தான் இடத்துக்கு வந்ததுனால சொன்னீங்களா?
பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க.
மானை இங்க விட்டுட்டு போயிட்டேன் நீங்க தானே சொன்னீங்க. அப்புறம் மான் இங்க வந்திருக்குன்றீங்க.
யார் யார் பொருள் யார் யார்கிட்ட இருக்கணுமோ அவங்ககிட்ட இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
சொல்லுங்க.
நான் விட்டுட்டு போயிட்டேன், இப்பதான் நான் தேடி வந்திருக்கேன் தானே சொன்னீங்க.
சரி, ஆமாம்.
அப்புறம் எப்படி நீங்க வந்து குட்டி ஓடிச்சு குட்டி உங்களுக்கு சொந்தமான கேட்குறீங்க?
இப்போ பார்த்து உங்கள் உங்கள் திணைப்புணத்துக்கு எப்போ வந்துச்சு?
சரி, அப்பா ஒருத்தியும் அக்கால ஒருத்தனும் கல்யாணம் பண்ணா என்ன முறை?
அப்பாவை ஒருத்தையும்
அக்கால ஒருத்தனும்
மாமா முறை,
இது
அப்பா என்ன இப்போ பேச்சு பூச்சி இல்லாமல் இருக்க என்ன?
மாமா முறை.
ஆ
எப்படி?
இப்போ அக்காவை கல்யாணம் பண்ணுறவங்க என்ன வேணும் நமக்கு?
அப்பா ஒருத்தியும் அக்கால ஒருத்தனும்.
ஆ, அப்பாவை ஒருத்தி கல்யாணம் பண்ண எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
அப்பா ஒருத்தி கல்யாணம் பண்ணா அக்கால ஒருத்தன் கல்யாணம்,
அப்பாவை ஒருத்தி கல்யாணம் பண்ணால் அம்மா வேணும், அக்காவை ஒருத்தியை கல்யாணம் பண்ணால் மாமா வேணும்.
ரெண்டு பேரும் ஒரே முறை தான் வரணும். என்ன முறை?
நான் தான் நான் தான்.
எப்படியாவது எப்படி
ம்
புரியலையா?
புரியலையே.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். ஐயாவுக்கு அதுல கோளாறு.
ஆஹா,
ஆர்டர் சட்டமா இருக்காரு.
ஐயாவுக்கு அதில் கோளாறு கோளாறு கோளாறு.
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
இப்படி சொன்னீங்கன்னா அவர் பாவம் நல்ல மனுஷன், பையன் சின்ன பையலாக இருக்கான். அவனுக்கு அவனை போய் அது கோல் அது அதுவும் நீங்கள் வந்து அழுத்தி சொல்கிறீங்க, அது கோளாறுங்கிறீங்களே, அப்படி சொல்லுங்க.
ஏங்க மனசுல கோளாறுங்க, நீங்க வேற ஏன் சும்மா யோசிச்சிங்களா?
இல்லை இல்லை
யோசிக்கிறீங்களா? யோசிக்கிறீங்களா? நான் சொல்லவா?
போடுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர்.
நான் சொல்லவா?
தங்கம் ஐயாவுக்கு அதில் கோளாறு. கோபப்படாம கோபப்படாம ஆர்வம்.
அப்பா ஒருத்தியும் அக்கால ஒருத்தனும் கல்யாணம் பண்ணா, ஒருத்தருக்கு அப்பா ஒருத்தி கல்யாணம் பண்ணா அம்மா முறை, அக்கால ஒருத்தன் கல்யாணம் பண்ணா மாமே முறைன்னு நீங்க சொல்றீங்க.
அம்மா முறை, ஆமாம்.
நான் சொன்னது ரெண்டு பேத்துக்கும் ஒரே முறை தான். என்ன முறை?
நம்ம
புருஷன் முண்டாட்டி முறை.
அது புருஷன் பொண்டாட்டி வர்றத.
எப்படி?
ஆமாம், அவங்களுக்கு அவங்கவுங்க புருஷன் தான்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
இப்போ உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி முறைன்னு பதில் சொல்லியிருக்கேன்.
ஆ,
எப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி முறையா?
ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி முறை தான் வேணும்.
இப்போ சொல்லிட்டீங்களே, அவங்க அவங்களுக்கு அவங்க தான் புருஷன் பொண்டாட்டின்னு.
அப்பாவை ஒருத்தியும் அப்பாவை ஒருத்தியும், பாவைனா பெண்ணு, அக்காலை ஒருவனும், காளைனா ஆணு.
ஆ, ம், பிரித்து சொல்லுங்க, பிரிச்சு. ம், ஆனு
அப்ப ஆவை ஒருத்தியும் ஒரு பெண்ணும் அக்காலை ஒருவனும் ஆம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணா என்ன முறை?
சொல்லுக்குள் சூட்சுமம். ஆ,
ஆம்பளை பொம்பளையும் கல்யாணம் பண்ணா என்ன முறை? புருஷன் முறை.
அதான் புருஷன் புருஷன் பொண்டாட்டி.
அதானே கண்ணே.
ஆமாம்,
நீங்கள் வேற மாதிரி வேகமாக சொன்னோன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்களா? எப்போவுமே எங்கிட்ட வந்து இன்னும் சுதாரிப்பாக நிற்கணும்.
சரி.
எப்போ என்ன கேள்வி கேட்போம், எப்படி மாற்றி கேட்போம்லாம் சொல்லவே முடியாது. ஐயாவுக்கு அதில் கோளாறு.
போட போட ஐயாவுக்கு அதில் கோளாறு
கோளாறு கோளாறு கோளாறு ஐயா கோளாறு.
கோளாறு கோளாறு ஐயாவுக்கு கோளாறு.
என்னையா என்னைய இயக்கிற கேட்டுக்கே போட்டியா பேசுற?
என்னையா என்னையா என்னைய ஏக்கிற எட்டுக்கு பொட்டிய பேசுறேன்.
என்னைய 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 என்னையா
என்னையா என்னைய ஏக்கிற எட்டுக்கு பொட்டிய பேசுறேன்.
உங்க மாடு இங்கே இல்ல வேடுவரு, நீங்க வந்த வழி பார்த்து போகணும். வேடுவரு வேடு வேடுவரு.
ததன தானே ஏலேலோ, ததன தானே ஏலேலோ.
சொக்கருக்கு மீனாட்சிக்கும் கல்யாணம்.
ஆமா.
கல்யாணத்துல நிறைய பேர் சாப்பிட வந்தாங்க. மீனாட்சி அம்மா சொக்கரை பார்த்து கேட்டாளா, இம்பிட்டு பேர் எங்க வீட்டில் சாப்பிட வர்றாங்க, உங்க வீட்டில இருந்து எம்பிட்டு பேர் வருவாங்கன்னு கேட்டாங்க. உடனே சிவன் பார்த்தார். அவர் தான் ஆதியும் இல்ல அந்தமும் இல்லையே, முதலும் இல்ல முறியும் இல்ல, அவருக்கு எது சொந்தம் வந்தா. அவர் என்ன பண்ணாரு, நான் அனுப்புற ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் நீ வரி நிறைய சோறு போட்டு அனுப்பி வைமா பாப்போம்ட்டார். உடனே குண்டோதரேன்னு ஒருத்தன் ஆள் நல்லா கண்ணன் சன்னம்மா மீனாட்சி அம்மா வீட்டுக்கு மதுரைக்குள்ள அனுப்பி விட்டா வீட்டில் இருந்த சோறு குழம்பு அரிசி பருப்பு அண்டா குண்டா அத்தனையும் தூக்கி போட்டு முழுங்குறியா. பசி அடங்கலை. தண்ணியை குடிச்சு பார்க்குறியா, தண்ணியும் பத்தலை. தண்ணி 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 தண்ணின்னு வந்தியா. வந்தார் சிவன், என்னடா வேணும்னாரு. தண்ணி வேணும்டா, வைடா கையன்னார். வை கை அப்படின்னு சொல்லி ஆறு உருவானதுனால தான் மதுரையில் ஓடுற ஆறுக்கு வைகை ஆறு அப்படின்னு பேர் வந்துச்சு. அந்த குண்டோதரனுக்கு யார்கிட்ட கேட்டா தண்ணி கிடைக்கும்னு தெரிஞ்சு அறிவோட கேட்டேன். அவனுக்கு அறிவு இருந்துச்சு.
ஆ
அப்ப இவர் என்ன அறிவை அவிச்சு தின்னு கொடுத்துறாரா?
தெரியல
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
தம்பி, இது தேவையா உனக்கு? ஐயாவுக்கு அதில் கோளாறு. ஆ
ஆ
ஏ
ஆ
லா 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 அரே அரோ
ஆத்துக்கு பாலம் அவசியம்,
அதுக்கு பாலம் அவசியம்,
ஆம்பளைக்கு வீர ரொம்ப அவசியம்,
ஆம்பளைக்கு வீரம் அதிசயம்,
பூனைக்கு பால் அவசியம்,
உனக்கு பாலை அவசியம்,
பொம்பளைக்கு பேச்சு அவசியம்.
இந்த பொம்பளைக்கு பேச்சு அவசியம்.
வாய் இருந்தா வாழு, இல்லைன்னா திரும்பி வந்துருனால ஆத்தா.
அது என்ன காரணம்?
வாய் உள்ள பிள்ளை தாங்க பொழைக்கும், அழுகிற பிள்ளை தான் குடிக்கும்.
உழைக்கு இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு. அம்மா
எதை? பால். அப்புறம் நான் மருந்தையா குடிக்கும்?
ஏங்க நான் சொ இல்லைங்க, ஆமான்னு தான் சொல்கிறேன்.
இல்லை இப்படி இப்படின்றீங்களே யோசிக்கிறீங்க. ஆமான்னு தான் சொல்லணும். நாங்கள் என்ன சொன்னாலும் ஆமான்றணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அகத்தியர் என்ன பண்ணாரு, பொன்னி என்ற நதியை அடக்கி திமிரா இருக்கேன்னு கமண்டலத்தில் அடக்கி கொண்டுட்டு போயிட்டார்.
ஓ
அடக்கி கொண்டுட்டு போனா பொன்னி அடக்குனா அந்த பகுதியில் இருக்க மக்கள் விவசாயம் எல்லாம் பாதிக்கப்படும்ல. அப்ப என்ன பண்ணார் விநாயகர்? ஒரு காகமா மாறி அந்த கமண்டலத்தை அவர் தியானத்தில் இருக்கையில தட்டி விட்டார். உடனே அகத்தியர் என்ன பண்ணார்? அவரை கொட்ட போனார். அப்ப கொட்டினோன்னு சின்ன பிள்ளையா காட்சி கொடுத்தார். கொட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பிள்ளையாரா காட்சி கொடுத்தார். உன்னைய கொட்ட வந்துட்டேனே பிள்ளையாரப்பா, இனிமேல் உன்னைய பார்த்து வர்ற மக்கள் பூரா கொட்டிக்கிறணும் அப்படின்னார். அதனாலதான் இன்னைக்கும் பிள்ளையாருக்கு கொட்டு போட்டு சாமி கும்பிடுறோம். அப்ப அந்த காகமா மாறி கமண்டலத்தை விரிச்சு விட்டதால காகம் விரித்ததாலே காவிரி அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. மீதி கமண்டலத்தில் இருந்த நீரைத்தான் இன்னைக்கு குற்றாலம் பொதிகை மலை, அந்த பொதிகை மலையில தானே தவம் பண்ணாரு. அந்த மீதி இருந்த அந்த கமண்டலத்தில் இருந்த நீர் தான் இன்னைக்கு குற்றாலம் அருவியாக வருகிறது அப்படின்னு புராணம் சொல்லுது, நான் சொல்லல. இன்னைக்கு பாருங்களேன், குற்றாலத்தில் அங்கே அகத்தியராகப்பட்டவர் சிவனை வழிபட்டார். ஆனால் அங்கே இருந்தது என்ன கோயில் தெரியுமா? பெருமாள் கோயில். இன்னைக்கு குற்றாலநாதர் கோயிலுக்கு யார் போனீங்கனாலும் முன்னாடி பாருங்க, இங்கிட்டு கருடாழ்வார், இங்கிட்ட ஆஞ்சநேயர், ரெண்டு பேரும் இருப்பாங்க. இருக்கிறது குற்றாலநாதர் கோயில், சிவன் கோயில். சிவன் கோயிலில் எங்க இருந்து ஆஞ்சநேயரும் கருடாழ்வார் வருவாங்க. கருடனா ஆஞ்சநேயர் யார் கோயிலில் இருப்பாங்க? பெருமாள் கோயிலில் தானே இருப்பாங்க. சிவன் கோயில் எப்படி வந்தாங்க அப்படின்னா, இன்றைக்கும் குற்றாலநாதருடைய ஆலயத்தை மேலிருந்து பார்த்தோம் அப்படின்னா சங்கினுடைய வடிவத்தில் இருக்கும். ஏன்னா பெருமாளுடைய கையில் இருக்கிறது என்ன? சங்கு. ஏன்னா அது பெருமாள் கோயில். பெருமாள் கோயிலாக இருந்தது. எல்லாரும் பெருமாளை கும்பிடுறாங்க. அகத்தியர் உள்ள போனாரு, சிவசிவா குறுகு குறுகுன்னாரு. குறுகு குறுகுன்னு பெருமாள் தலையில கையை வச்சோன்னா அவர் சிவலிங்கமா மாறிட்டார். ஏன்னா சிவனும் பெருமாளும் ஒண்ணுதானே. அப்ப சிவனா பெருமாளா இருந்தவர் சிவனாக மாறினார். எங்க அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய குற்றாலநாதருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அப்ப காகமா வந்துச்சு. அப்ப அந்த காகம் வந்து ஒரு நதி தந்ததாலே அந்த பொன்னி என்ற நதிக்கு திமிரு அடங்குச்சு. அப்ப பொன்னிக்கு அந்த இடத்துல என்ன இருந்துச்சு தங்கன்னு? மூளை இருந்துச்சு. அப்ப அந்த நதிக்கு மூளை இருந்துச்சு. அப்ப இவர் என்ன மூளையை ஊளையா வடி விட்டு கொடுத்துறாரா? ஐயாவுக்கு அதுல கோளாறு.
இருங்க. காவல்துறை ஐயா அவர்கள் வந்து பிடிக்க சொல்லி சொன்னாங்க.
ஆமா,
நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் கேட்டேன். ஐயா உடனே சரின்னு போய் உட்காந்துட்டார். அதனால் நீங்கள் மனசு வச்சு
மனசை வச்சு அவரை விட்டுற என்ன என்னமோ உயிரோட விட்டுருங்கன்ற மாதிரி சொல்றீங்க.
இல்லை இல்லை கொஞ்சம் இல்லை ஆ அவங்களும் நம்ம பார்க்கணும். அவங்க உட்காந்துருக்காங்க.
அது நிச்சயமா அவங்களுடைய வார்த்தைக்கு கட்டு
அவங்க நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி உடனே சார் சரின்ட்டார்.
அவங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்ம நடக்கிறதுன்னு நம்மோட கடமை.
நம்ம நிகழ்ச்சி நல்லபடியாக முடிப்போம்.
ஆமா, அதனால காலதாமதம் வெகு கால நேரமானதால நீங்க
சொல்லுங்க,
தம்பி உனக்கு நல்ல நேரம்ப்பா, இனிமேல் நல்ல நேரங்கிறேன்.
இல்லை நீங்க மாடோட அடையாளத்தை சொல்லிருங்க.
அடையாளத்தை சொல்லிடுவா.
ஆமா,
ஆ நம்ம நல்ல நேரம் இருக்கும்போது யாரா அவன் மருத்துவர் வாய்ப்பு கிடைக்காதா?
சரி சொல்லு. இப்படி வாத்தியார்.
இவருக்கு இவருக்குமா
ஆ கட்டுவிட்டான், இதுலேயே கட்டுவிட்டான். ஆப் டாப் ஆப் டாப்
காயாத கானகத்தே நின்றுலாவும்
நின்றுலா உனக்காரிகையே
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே. ஆ ஆ ஆ மேயாதமான்
இது மேகாதமா
மேயாதமான்
பலே மேகாதமான்
புல்மேவாதமான் மேயாத மேயாதமான்
மேகாதமான் புள்ளி மேகாதமான் மேகாதமான்
மேவும் காணனமடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமலும் மேவும் காணனமடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமலும் களவங்கள் அணிந்து சுணங்கி படந்த போல் மேயாத மேயாதமான் காணக்குறவ கண்மணி என வளர் காணக்குயிலின் நிகர்குருளுடையது. காணக்குறவ கண்மணி என வளர் காணக்குயிலின் நிகர்குருளுடையது. மேயாத மேயாதமான் சாயாத கொம்புரண்டிருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத
மான் தன் தலை நிமிர்ந்து பாயாதமான் தன் தலை நிமிர்ந்து பாயாதமான் மான் வர கண்டதுண்டோ
வாழ்வார கண்டதுண்டோ
பசுபுல் போன்ற நல்மேனி புல் போன்ற நல்மேனி உளவிட புவிதனில் அழகி மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
பொன் போன நல்மேனி பலே பலே.
மானையில யாரோ ஒரு பொம்பளை பிள்ளைய தேடி வந்திருக்கீங்க, யாரை தேடி வந்தீங்க?
மாடையா நான் தேடி வந்தேன். மங்கையாகிய வள்ளி உங்களைத்தான் தேடி வந்தேன்.
ஏன் நான் காணாமையா போயிட்டேன்?
இல்ல, இங்கதான் இருக்கிறீங்க.
ஏதானே இருக்கேன், அப்புறம் என்ன?
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா,
ஆட்டக்கார ஓரத்திலே அங்கே வந்த உருகமா அழகானாயிருக்கு பார்த்து வந்த கிளியம்மா
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா,
நெற்றிருப்பு வந்தவனா நிறையுமோ தந்தவனா
அவளா இவளெனவே அசைவதென்ன மொழியிலே கிளிப்பிள்ளே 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 கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது.
என்னென்ன என்னென்ன நினைக்குது,
பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்பிள்ளை, பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்பிள்ளை, பட்டிக்காட்ட பார்த்து பார்த்து நினைப்பது என்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே. ஓடு கண்ணன கண்ணன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது.
என்னென்ன என்னென்ன நினைக்குது, எங்க எங்க பறக்குது.
ஒரு கோடு இருக்கு, அதை தாண்டி வரமாட்டார்.
பூச்சாண்டி மாதிரி இருக்கு.
ஏ தம்பி
ஏதா
ஏனே
நல்லா இருக்கேடா?
ஆ நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
ஏ மாப்பிள்ள,
ஏ என்ன மச்சான், என்ன பெரியப்பா,
ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க ரெண்டு பேரும். என்ன சொல்லி கூப்பிடலாம்?
முடிவு இதுக்கு முடிவே இல்லை, முடிவு இல்லை.
தாத்தா தாத்தா நல்லா இருக்கீங்களா?
ஏய் ஏடா
நல்ல வேலை வேற ஏதாவது சொல்லி கூப்பிடாம இருங்க, அது வரைக்கும் போதும். ஏன்னா என்னண்ணே பண்ணலாம்?
அத்தா ஆத்தா ஆமா, நான் சொன்ன நினைச்சேன் அப்பயே லூசு மாதிரி இருக்குன்னு நினைச்சேன்.
முத அண்ணே மானை தேடி வந்தேனாரு, இப்போ என்னைய தேடி வந்தேன்ட்டு போயிட்டாரு. ஆ என்ன சமயம் கூப்பிடாரு?
நீ சாமியை கும்பிட்டுருவோம், நம்ம முருகனை கும்பிட்டுருவோம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம்
இருக்கும் கலந்த பணம்
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்,
பழனியிலே இருக்கும் கலந்த பணம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பணம்,
பார்வையிலே பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதி சோலையில் முதிர்ந்த பணம்,
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
வாங்க எல்லாரும் வாங்க சார்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்குள் திருச்செந்தூரிலே மேலானோ திருப்புகழ் பாடி.
திருப்புகழ் பாடியே கடலாடும்
ஆமாடா மானே, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய்,
நீ சிரித்தால் முருகா
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டே உள்ளே,
சில்கார மயிலான தோட்டம்.
தோட்டம் உண்டு,
உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
இங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
அடே அப்பா,
திருப்பரங்குன்றத்தில் வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
அரோகரா
வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா
அரோகரா அரோகரா.
பழனிமலை ஆண்டவனுக்கு.
அரோகரா.
செல்வ கணபதிக்கு.
வேடனாக வந்ததும் நானே, வேலனாக வந்திருப்பதும் நானே.
ஏ காசு வாங்கி சருகாங்க.
உங்களை மணந்து கொள்ளவே அப்படி சிறிது விளக்குரைத்தோம். என்னை மணந்து கொள்ள சம்மதம் தானே?
சுவாமி எனக்கு ரெண்டு வாரம் மட்டும் கொடுத்துருங்க, ரெண்டு வாரம் மட்டும் கொடுங்க.
கொடுங்க, சொல்லுங்க.
என்றைக்கு எனக்கு அவர் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாப்புல, உள்ள பிரச்சனையே இல்லை.
அது அது ரொம்ப
ஆமா,
ஆமா, பிரச்சனையான ஆள்கிட்ட தானே கேட்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா ரெண்டு ஆளுதான் கொடுப்பாங்கல்ல.
அவர் என்ன சொன்னாலும் சில தலையாட்டிட்டு வருவோம். நல்ல நல்ல மனுஷன்.
சரி
என்றைக்கு எனக்கே முதலிடம் வேணும் சாமி.
சரி.
ஆமா.
தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் திறமை கொடுத்து என்று முதல் வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர் என்று இந்த உலகெங்கிலும் அழைக்கட்டும். அது மட்டுமல்ல, என் தாய்க்கு நிகரான அந்த தாய் மீனாட்சியின் அந்த பச்சை நிறத்தோடு என்றும் சொல்லி.
ஆ.